வணக்கம். Kumbakonam த்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பழையாறை. சோழ பேரரசை பழையாறையை தலைநகராக கொண்டு விஜயாலய சோழன் வித்திட்ட அந்த சாம்ராஜ்யம் நானூத்தி முப்பது ஆண்டுகள் ஆண்டது. சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகர் பழையாறையிலிருந்து தஞ்சைக்கு போனது. ராஜராஜ சோழனின் தந்தை சுந்தர சோழன் மீண்டும் பழையாறையை சோழ பேரரசின் தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார். அவர் பழையாறையில் இருந்து ஆட்சி செய்தபோது அவரது மகன் இரண்டாம் ஆதித்தனாகிய ஆதித்த கரிகாலன் மர்மமான இறப்புக்கு பின் மனமுடைந்த சுந்தர சோழன் தனது நாட்டின் தலைநகரை கொற்கையிலிருந்து தஞ்சைக்கு மாற்றினார். கொற்கையில் இருந்த கோட்டையில் நான்கு உட்புகும் வாயில்கள் இருந்தன. அந்த நான்கு வாயில்களில் பிள்ளையார், முருகன், பைரவர், துர்க்கை சிலைகள் நிறுவப்பட்டு சிறிய கோயிலாக கட்டப்பட்டு இருந்தது. தலைநகர் மாறிய பிறகு அந்த நான்கு சிறு கோயில்களும் அங்கேயே இருந்தது. நாளடைவில் காலத்தால் சிதிலடைந்தும் போயிருந்தது. விஜயநகர மன்னர்களின் ஆட்சி காலத்தில் அவர்களின் முதன்மை மந்திரியாக இருந்த கோவிந்தப்ப தீட்சிதர் கொற்கை பகுதியில் இருந்த கைவிடப்பட்ட கோட்டை சிதிலங்களை கண்டார். சிறு கோயிலில் இருந்த பிள்ளையார், முருகன், பைரவர், துர்க்கை ஆகியோரை கண்டார். பட்டீஸ்வரத்தில் இருக்கும் இரண்டு சிவன் கோயிலில் ஒன்றான ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் பிள்ளையார், முருகன், பைரவர், துர்க்கை ஆகியோரை பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்தார். ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் ஆலயம் ஆதி காலம் முதல் இருந்து வந்த ஆலயம். வேத ஆகமங்களின் உட்பொருளை உபதேசிக்க வேண்டினார் தாயார். உரிய காலத்தில் உபதேசிக்கிறேன் என்றார் சிவபெருமான். பட்டீஸ்வரத்தில் ஸ்ரீ பார்வதி தாயார் ஒற்றை காலில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். அவர் தவம் செய்ய வந்த இடத்தில் தேவர்கள் மரங்களாக வனமாக ஆகி நின்றனர். காமதேனு தாயாருக்கு உதவி செய்ய தனது மகள் பட்டியை அனுப்பினார். பார்வதி தாயாருக்கு உதவி செய்த நேரம் போக பட்டியும் ஆற்று மணலால் லிங்கம் செய்து வணங்கி வந்தாள். பட்டிக்கு நீண்ட ஜடாமுடியுடன் கபர்தீசராக காட்சியளித்தார் சிவபெருமான். பட்டி வழிபட்ட தலம் பின்னர் பட்டீஸ்வரமாக ஆனது. இறைவனின் பெயர் பட்டீச்சர். பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் மாபெரும் மன்னராக, சக்கரவர்த்தியாக, கௌசிகனாக சுகபோகமாக வாழ்ந்தபோது வசிஷ்டரிடம் ஏற்பட்ட போட்டியால் கடுமையான தவம் இருந்து ரிஷியாக மாறியவர்.
ராஜ ரிஷி என வசிஷ்டரால் அழைக்கப்பட்ட விஸ்வாமித்திரர் பிரம்ம ரிஷியாக ஆக பட்டீஸ்வரத்தில் கடுமையான தவம் இருந்தார். சிவபெருமானும் பார்வதி தாயாரும் காட்சி தந்தனர். சிவபெருமானிடம் தனக்கு பிரம்ம ரிஷி பட்டம் வழங்குமாறு கேட்டார். திரி, எண்ணெய், நெய் இல்லாமல் தீபம் ஏற்று அப்போது உனக்கு பிரம்ம ரிஷி பட்டம் அளிக்கிறேன் என சொல்லி மறைந்து போனார்கள். விஸ்வாமித்திரர் தனது உடலில் இருந்த இரத்தத்தை எண்ணெயாகவும் உடலில் இருந்த நரம்புகளை திரியாகவும் ஆக்கி தீபம் ஏற்றி சிவபெருமானை வணங்கினார். உமையோடு காட்சி தந்த சிவபெருமான் உனது பக்தியை மெச்சினேன் என்றார். வசிஷ்டரை வரவழைத்து அவரது வாயால் பிரம்மரிஷி பட்டத்தை அருளச் செய்த தலம் இந்த பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் ஆலயம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் இது எண்பத்தி ஆறாவது தலம். அம்பிகை தவம் செய்ததால் தேவி வனம் என்ற பெயர் பெற்ற தலம். ஞான தீர்த்தம் என்னும் கோடி தீர்த்தம் தலத்தின் தீர்த்தம். ஸ்ரீராமருக்கு சாயகத்தி தோஷம் நீங்க பெற்ற தலம். வாலியை கொன்றதால் ஏற்பட்ட தோஷம் சாயகத்தி தோஷம். இந்த தலத்தில் இறைவனை வழிபட நீங்க பெற்றது. தனது வில்லினால் இந்த தலத்தில் கோடி தீர்த்தத்தை ஸ்ரீராமர் ஏற்படுத்தினார். மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம். திருஞான சம்பந்தர் ஆலயம் ஆலயமாக சென்று சிவபெருமானை வழிபட்டு தேனுபுரீஸ்வரரை காண வந்தார். ஆனி மாதம் முதல் தேதியில் சூரியனின் கதிர்கள் அதீத வெப்பத்தை தாங்கி வந்தன. பட்டீசர் திருஞான சம்பந்தர் பட்டீஸ்வரம் வருவதை அறிந்து வெயிலின் கொடிய வெப்பத்தை தணிக்க பூதகணங்கள் மூலமாக திருஞான சம்பந்தருக்கு முத்துப்பந்தலை அனுப்பி வைத்தார். திருஞான சம்பந்தர் இறைவனின் அருளை வியந்து பணிந்து முத்துப்பந்தலின் நிழலில் நடந்து வந்தார். திருஞான சம்பந்தர் நடந்து வரும் அழகை காண நந்தியை கொடிமரத்தை விலகி இருக்கும்படி வேண்டினார். நந்தி கொடிமரம் விலகி சிவபெருமான் திருஞான சம்பந்தரை கண்டார். ஐந்து லிங்கங்கள் இறைவனுக்கு எதிரே விலகி இருக்கிறது. இன்றும் விலகியவை விலகியபடியே இருக்கிறது. திருஞான சம்பந்தர் தேவார பதிகம் பாடினார். தலத்தில் சிறிது காலம் தங்கினார். மேதாவி முனிவர் மாளவ தேசத்தைச் சேர்ந்த தர்ம சர்மா என்ற அந்தணருக்கு நாயாக போ என சாபமளித்தார். நாயாக ஆன தர்ம சர்மா இந்த தலத்திற்கு வந்து வணங்கி அவரது சாபம் நீங்க பெற்றார். இத்தனை சிறப்பு பெற்ற இந்த தலத்தில் சோழர் கால கோட்டை வாயிலில் இருந்த மதவாரண விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகன், பைரவர், துர்க்கையம்மன் ஆகியோரை கோவிந்தப்ப தீட்சிதர் பிரதிஷ்டை செய்தார். மதவாரண விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகன், பைரவர் இவர்களை ஆலயத்திலும், துர்க்கை அம்மனுக்கு தனியாக ஆலயத்தின் ஈசான மூலையில் அழகிய சிறிய கோயிலை நிறுவினார். துர்க்கையம்மன் சாந்த சொரூபியாக மகிஷன் தலைமீது சிங்கத்துடன் வடக்கு நோக்கி நின்ற வண்ணம் அருள்பாலிக்கிறார்.
துர்க்கை அம்மனின் சிங்கம் இடதுபுறம் நோக்கியபடி நிற்கிறது. ஐந்து கல்வெட்டுக்கள் இந்த தலத்தில் இருக்கிறது. முக்கிய விழாக்களாக வைகாசி விசாகம், ஆனி முத்துப்பந்தல் விழா, ரத சப்தமி, சோமவார வழிபாடு முதலியவை கொண்டாடப்பட்டு வருகின்றன. கோயில் காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு வரையிலும் மாலை நாலு முதல் எட்டரை வரையிலும் திறந்திருக்கும். Kumbakonam த்திலிருந்து பத்து கிலோமீட்டர் Kumbakonam தாராசுரம் வழியாகவும் Kumbakonam கொற்கை வழியாகவும் பட்டீஸ்வரம் சென்று அடையலாம். நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.